நாடொறும் நாடி முறைசெய்யா மன்னவன் நாடொறும் நாடு கெடும். பொருள்: தினசரி நிலைமைகளையும் பிரச்சனைகளையும் ஆராயாமல் ஆட்சியை முறையாக நடத்தாத மன்னனின் நாடு சீர்குலைந்து போய்விடும். குறளின் கதை விளக்கம். ஒரு காலத்தில் ராஜா தன் பொறுப்புகளை அமைச்சர்களிடம் ஒப்படைத்துவிட்டு தினசரி அரசியல் விவகாரங்களை பார்வையிடாமல் தன் அரண்மனையில் மட்டுமே காலத்தை செலவழித்தார். விவசாயிகள் நம்பிக்கையுடன் மன்னனிடம் புகார்களை கொடுத்தாலும் கேட்காமல் விட்டார். அமைச்சர்களில் சிலர் மக்கள் நலனை கவனிக்காமல் தங்களுக்கு ஆதாயம் தேட முயன்றனர். காலம் செல்ல செல்ல மக்களின் நிலை மோசமாகியது. அங்குள்ள கிராமத்தினர் தங்கள் நிலத்தை இழந்து வறுமையில் தள்ளப்பட்டனர். அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் கூட உணவு கிடைக்காமல் போனது. அதனால் மக்கள் மன்னருக்கு எதிராக எரிச்சலுடன் பேச ஆரம்பித்தனர். ஒரு நாள் மன்னன் அரசவைக்கு வந்த தகவல்களில் மக்களின் ஆதரவு முழுமையாக குறைந்துவிட்டது என்பதும், எதிரி நாடுகள் அந்த நாட்டு நிலையை அறிந்து யுத்தம் செய்ய திட்டமிடுகின்றன என்பதும் தெரிவித்தார்கள். தன் நாட்டு மக்களின் பிரச்சனைகளை கேட்டு நடவடிக்கை எடுக்காமல் இருந்ததால் அரசின் நிலை மோசமாகிவிட்டதை உணர்ந்தார். அப்போது திருவள்ளுவரின் வார்த்தைகள் அவருக்கு நினைவுக்கு வந்தது. நாடொறும் நாடி முறைசெய்யா மன்னவன் நாடொறும் நாடு கெடும். மன்னன் உடனடியாக அவன் அதிகாரத்தை மாற்றி மக்களுக்காக நடக்கும் ஆட்சியை துவக்கினார். அவன் தினசரி மக்கள் கோரிக்கையை கேட்டு அவர்களின் பிரச்சனைகளை தீர்க்க தொடங்கினார். கதை சுருக்கம்: அரசில் பொறுப்புடன் நடந்து மக்களின் பிரச்சனைகளை தொடர்ந்து கேட்டு தீர்க்கும் தலைவனே நாட்டை வளமாக்க முடியும்.